சென்னையில் பைக் ரேஸ் செல்லும் இளைஞர்களை கட்டுப்படுத்தும் வகையில் காவல்துறையினர் எவ்வளவு புது புது சட்டங்களை அமுல்படுத்தினாலும் இளைஞர்கள் அதனை ஒருபொழுதும் ஏற்க மறுத்தும் வருகின்றார்கள். இந்த பைக் ரேஸால் சாலையில் நிறைய விபத்துக்களும் ஏற்படுகின்றது. இதனால் நிறைய உயிர் இழப்புகளும் ஏற்படுகின்றது. என்னதான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இளைஞர்கள் ரேஸ் ஓட்டத்தான் செல்கின்றார்கள். இங்கு ஒரு பள்ளி சிறுமி பைக் ரேஸ் ஓட்டுவதால் ஏற்படும் தீமைகளை பாடலாக பாடியிருக்கின்றாள்.
8 வயசு பையன் கூட பைக்க ஓட்டுறான். 8 வயசு பையன் கூட பைக்க ஓட்டுறான். அவனை பெத்தவனும் ஓட்டுறத பார்த்து ரசிக்கிறான். பைக்க ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான். பைக்க ஓட்டத்தான் பையன் அடம் பிடிக்கிறான். பாதி வயசுலயே சுடுகாட்டுல இடம் பிடிக்கிறான். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, நீ தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போவனுண்டா நீ வீட்டுக்கு, பாத மாறி நீ போயிடாத சுடுகாட்டுக்கு. ஓர ஒதுங்கி வழிய உடனே 108க்கு, ஓர ஒதுங்கி வழிய உடனே 108க்கு, தலையில ஹெல்மெட்ட நீ போடணும் உன் பாதுகாப்புக்கு.